ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை போதும் ஒரு வாழ்க்கையை மாற்றியமைக்க. ஆனால் அது நல்ல வழியிலா அல்லது தவறான வழியிலா என்பதுதான் இங்கே கேள்வி. நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சக்தி உண்டு. ஆனால் நாம் அனைவரும் சில நேரங்களில் கவனம் இல்லாமல் வார்த்தைகளை அள்ளி வீசுகின்றோம். அந்த வார்த்தைகள் ஒரு சாத்தான் போல உருவெடுத்து நம் உறவுகளை, நம் சந்தோஷங்களை எப்படி சிதைக்கின்றன என்பதை பற்றி ஒரு சிறிய கதை. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் சொல்ற கதை உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நான் முன்னாடி சொன்னது போல நான் சொல்ல போற இந்த நாலு சம்பவங்கள் நான் சொன்ன வார்த்தைகளோட சரியா ஒத்து போகும். முதலாவது சம்பவம், இரண்டு இளைஞர்கள் சந்திச்சுக்கிறாங்க. முதல் இளைஞன் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கின்றான். நல்ல சம்பளம், நிம்மதியான வாழ்க்கை. அவனுக்கு ஒரு நண்பனை சந்திக்க நேரம் கிடைக்கின்றது. அந்த நண்பன், நீ எந்த நிறுவனத்தில் வேலை செய்கின்றாய் என்று கேட்க, இவன் தன் நிறுவனத்தின் பெயரை சொல்கின்றான். எவ்வளவு சம்பளம் என்று கேட்டான். முப்பதாயிரம் தான் இவன் சொல்றான். அதை கேட்டதும், ஓஹோ, இந்த வேலைக்கு இது போதாதே, உழைப்ப அவர்கள் மதிக்கவில்லை போல, வாழ்க்கை செலவுகளை எப்படி சமாளிக்கிற என்று ஒரு வார்த்தையை கூறுகின்றான். அந்த வார்த்தை இந்த இளைஞனின் மனதில் ஆழமாக பதிகின்றன. அவன் சொல்வது சரிதான், நான் ஏமாற்றப்படுகின்றேன் என்று எண்ணி அவன் வேலையில் ஆர்வம் குறைந்து சலிப்புடனே மறுநாள் வேலைக்கு செல்கின்றான். கடைசியில் நிறுவன உரிமையாளரிடம் சம்பளம் கூட்டி கேட்க அவர் முடியாது என்று சொல்கின்றான். விளைவு, இவன் வேலையை விட்டு விடுகின்றான். இப்பொழுது வேலை இல்லாமல் தவிக்கின்றான். இரண்டாவது நிகழ்வு, இரண்டு பெண்கள் சந்தித்துக் கொள்ளும் ஒரு காட்சி. ஒருவர் மற்றவளிடம், உன் கணவர் குழந்தை பிறந்ததற்காக உனக்கு உன் கணவர் என்ன அன்பளிப்பு கொடுத்தார் என்று கேட்கின்றாள். மற்றொருத்தி, செய்யவில்லை, எனக்கு எதுவுமே வாங்கி தரவில்லை என்று அவள் சொல்ல, ஏன் இப்படி, உன் மேல உன் கணவருக்கு பாசமே இல்லையா, உன்னை மதிக்கவே மாட்டாரு போல என்று அவள் மனதில் சின்ன புகைச்சலை போட்டுவிட்டு செல்கின்றாள். இந்த வார்த்தைகள் அவளது மனதில் பெரும் புயலை கிளப்புகின்றன. கணவன் வந்ததும் கோபத்துடன் சண்டையிட அது முற்றி விவாகரத்தில் முடிகிறது. இப்போது அவள் தனிமையில் விதவையாக வாழ்கின்றாள். மூன்றாவது நிகழ்வு, அப்பாவும் மகனுக்குமான ஒரு நிகழ்வு. மதன் தனது தந்தையின் பேச்சை கேட்டு நடந்தான். இது அவனது நண்பன் சரவணனுக்கு பிடிக்கவில்லை. மதன், நீ இன்னும் அப்பா பேச்சை கேட்டுதான் இருக்கியா? இந்த காலத்துல பசங்க எல்லாம் தனியா போய் சாதிச்சுட்டு வராங்க. உனக்கு உன் அப்பா விட்டுட்டு போறதுக்கு தைரியம் இல்லையா என்ன? இந்த வார்த்தைகள் தந்தையின் காதுக்கு செல்கின்றன. நம் மகன் இன்னும் சிறு பிள்ளையாகவே இருக்கின்றான். எங்கு நம் சுதந்திரம் கொடுத்தால் கெட்டு போய் விடுவானோ என்று எண்ணி மகனின் சுதந்திரத்தை அவர் கட்டுப்படுத்த ஆரம்பித்தார். தந்தையின் கட்டுப்பாட்டை புரிந்து கொள்ளாத மதன் அப்பாவுக்கு என் மீது நம்பிக்கை இல்லை என்று நினைத்து வருந்தினான். தந்தையும் மகனும் பேசிக்கொள்வதை குறைத்து உறவில் பெரிய விரிசல் உண்டானது. மதன் அவன் நண்பனின் பேச்சை கேட்டு நடக்க அப்பாவும் கொஞ்சம் கொஞ்சமாக மதனின் அன்பை மறந்து அவனிடம் வெறுப்பை காட்டுகின்றார். நான்காவதாக இரு நண்பர்களுக்கிடையேயான பேச்சு. ரகுவிடம் ஒரு பழைய பைக் இருந்தது. அது அவருக்கு பிடித்தமான வண்டி. ஆனால் அதை பற்றி அவரது நண்பன் பிரபு கிண்டலாக பேசினான். ரகு, நீ இன்னும் இந்த வண்டியில தான் வரியா? உன் ஃப்ரெண்ட பாரு, ரவி கூட இப்போ புதிய கார் வாங்கிட்டான். நீயும் உன்னை போல முன்னேறினாதான் உன்னை நாலு பேர் மதிப்பாங்க. இந்த பைக்கை வச்சுக்கிட்டு என்னடா இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்க என்று கிண்டலாக பேச ரகுவின் மனதை அது உறுத்தியது. தனது வண்டி மீது இருந்த பெருமை குறைந்து அவமானம் ஏற்பட்டது. ரவியை போல தானும் இருக்க வேண்டும் என்று அவசரத்தில் கடன் வாங்கி புதிய கார் வாங்கினான். கடனை சரியாக செலுத்த முடியாமல் அவனது நிம்மதி போனது. பிரபுவின் வார்த்தைகள் ஒரு நட்பையும் சிதைத்தது. ரகுவின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சிக்கலை ஏற்படுத்தியது. இது போன்ற வஞ்சகர்கள் நமக்கு மத்தியில் நிறைய பேர் இருக்கிறார்கள். நண்பர்களுக்கு மத்தியிலும், தந்தைக்கும் மகனுக்கும் மத்தியிலும், சகோதரர்களுக்கு மத்தியிலும் இப்படியான கிண்டல்களும் கேலிகளும் ஒரு பிரிவை ஏற்படுத்துகின்றார்கள். ஏன் இன்னும் இதை வாங்கவில்லை? ஏன் இன்னும் திருமணம் முடிக்கவில்லை? எவ்வளவு காலம்தான் இவரை சகித்துக் கொள்வாய்? இப்படி ஏன் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று தேவையற்ற கேள்விகள், விவரமற்ற வார்த்தைகள், கிளறி பார்க்கும் வழக்கங்கள் நம்மை பெரிதும் பாதிக்கின்றன. கேட்க அழகாகவும் பார்க்க புண்ணியம் செய்வது போன்றும் தோன்றும் இந்த வார்த்தைகள் ஒரு சைத்தான் போல அவதாரம் எடுத்து நம் உறவுகளுக்குள் பெரும் விரிசல்களை உண்டாக்குகின்றன. எனவே இந்த வார்த்தைகள் வடிவிலான சைத்தான்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது அவசியம். பிரச்சனைகளையும் பிரிவு நிலைகளையும் தோற்றுவிக்கக்கூடியவர்களின் வார்த்தைகளை ஒருபோதும் கவனத்தில் கொள்ளாதீர்கள். ஒரு வீட்டிற்குள் சென்றால் குருடனை போலவும் வெளியே வந்தால் ஊமையைப் போலவும் இருந்துவிடுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும், என்ன தேவை, உங்கள் இலக்கு என்ன என்று உங்களுக்கு மட்டுமே தெரியும். அடுத்தவர் சொல்வதை வைத்து உங்கள் முடிவை ஒருபோதும் மாற்றிக்கொள்ளாதீர்கள். உங்கள் சுய சிந்தனையோடு இருங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கும். நன்றி. இதோட இந்த கதை முடியுது. இந்த பயணத்துல இணைஞ்சிருந்த எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையோடு.